வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழ் புத்தாண்டு பலன்களின் வரிசையில் இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சோபகிருது முடிந்து குரோதி வருடம். குரோதி வருடம் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் பகைகளை சம்பாதிக்கக்கூடிய நேரம். அதே சமயத்தில் தனம், அது வருமானம், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய நேரம். ஆளுமை பார்த்திங்கன்னா அரசாங்கத்தோட ஆளுமை மிக அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான வருடம் தான் இந்த குரோதி வருடம். தமிழ் புத்தாண்டு முதல்ல எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத எல்லாருமே பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஜோதிட ரீதியாக தான் அதை நம்மளால் உணர முடியும். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சித்திரை மாதத்துல சித்திரை மாதத்துல சூரியன் நவ கிரகங்களுக்கு தலைவனான அந்த சூரியன் பகவான் மேஷ ராசியில சஞ்சரிக்கிறார். மேஷ ராசின்றது பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியில காலபுருஷன்னு சொல்லுவோம். அந்த பனிரெண்டு ராசிகளையும் காலபுருஷனுக்கு உண்டான இடம். அந்த காலபுருஷன்ல முதல் இடம்தான் இந்த மேஷ ராசி. மேஷ ராசியில சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது முதல் மாதத்துல சூரியன் உச்சம் பெறார். அடுத்து இரண்டாவது மாதம் சித்திரை மா மாதத்துக்கு அடுத்து ஒவ்வொரு மாதமா இப்படி அவர் பெயர்ச்சியாகி பனிரெண்டு மாதங்கள் மீனம் வரைக்கும் வரும்போது தான் அந்த வருடம் முழுமை பெறுகிறது. இதுதான் தமிழ் புத்தாண்டு. இதை இது இல்லாமல் நம்ம தையில கொண்டாடலாம், இல்லை வேற எந்த மாதத்துல கொண்டாடினா என்ன, ஏன் இந்த மாதத்துல தான் கொண்டாடணுமானா இது வந்து ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்து நிர்ணயிக்கப்பட்ட இந்த தமிழ் புத்தாண்டு வருடம். இந்த குரோதி வருடத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் மிக அதிகமான லாபங்களை பெற போறாங்கன்றது சொல்றதுல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அது நல்லாவே இவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. ஏன்னா ஏழரை சனியின் முடிவுல இருக்கிறீங்க, கடைசி பாத சனியில இருக்கிறதுனால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய லாபங்களை அள்ளி தருகின்ற ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதமுறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் உழைக்கும் திறமை உடையவர்கள், உழைப்பின் மூலமாக உயர்ந்தவர்கள்னு சொன்னால் அது மகர ராசி அன்பர்களை தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கணும், நான் உழைப்பை தவிர வேற எதுவுமே நம்பினதில்லை. அதே சமயத்துல தெய்வ நம்பிக்கை அதிகமாக உடையவர்கள்.
எந்த அளவு செய்கிறாங்களோ, வேலையை செய்கிறாங்களோ அந்த அளவிற்கு அந்த வேலையின் மீது ஈடுபாடும், அதே சமயத்தில் அந்த தொழிலை தெய்வமாக கருதி பாடுபடுபவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட அந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஏழரை சனியின் பிடியில் இருக்கிறதுனால ஒரு கடந்த ஒரு நான்கு வருடமாக மிக அதிகமான பிரச்சனைகள். தொழில் தனக்காக செய்தாலும் கூட அந்த தொழிலில் இருக்கக்கூடிய கடனாகப்பட்டது வட்டிக்கு போறதுக்கு தான் அதிகமான பணம் செலவாகுதே தவிர அந்த தொழிலில் இருந்து நம்ம வருமானம் எடுத்து நமக்குன்னு ஒரு சேமிப்பு வைத்தோம் அப்படின்றது எதுவுமே இல்லை. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதி சனியாகப்பட்டவர் இரண்டாம் இடத்துலயே இருக்கிறார். வருடத்தின் முதல் ப மாதத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க இரண்டாம் இடத்துல. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த தமிழ் வருடமாகப்பட்டது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சிறிது வருமானத்தை சேமிப்பாக மாற்றக்கூடிய நேரம். ஏன்னா அந்த செவ்வாயின்றவர் பார்த்தீங்கன்னா நான்கு பதினொன் பதினொன்று கூடையவர், சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி அந்த செவ்வாய். அவர் இரண்டாம் இடத்துல வீற்றிருக்கிறதுனால இந்த புத்தாண்டின் முதல் மாதத்திலேயே அங்க வீற்றிருக்கிறதுனால இந்த புத்தாண்டாகப்பட்டது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்க போகுது. இந்த தொடக்கம் தான் இவர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய வருடங்களை ஒரு எப்படி ஒரு கட்டிடத்திற்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணுமோ அதே மாதிரி தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது ஒரு அடித்தளத்தை அதிகமாக ஒரு நிர்ணயிக்குது. இந்த மாதத்தில், இந்த வருடத்திலிருந்து, இந்த குரோதி வருடத்திலிருந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களுக்காக நீங்க எதுவுமே பண்ணினதில்லை. மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வளர்ச்சிக்காக எதுவுமே பண்றதில்லை. அப்பாவோட தொழில் எடுத்து பண்றீங்க, அந்த தொழில்ல நிறைய நஷ்டங்கள் உங்களுக்கு. இது வரைக்கும் அப்பா நல்லா தான் பண்ணிட்டு இருந்திருப்பாரு உங்களுக்கு அந்த தொழிலை. என்னைக்கு உங்க கையில கொடுத்தாரோ அன்னையில இருந்து அந்த தொழிலில் சில தடு தடுமாற்றங்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க மகர ராசி அன்பர்கள். இந்த மாதிரி தேவையில்லாம, ஏன்னா உங்க உங்களுக்கு உண்டான திறமை அதிகமாக இருக்கிறது, தேவையான தொழிலை செய்யக்கூடிய அந்த திறமை இருந்தாலும் இந்த நேரமும் காலமும் தான் உங்களை ஒரு இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக கடந்த காலத்துலலாம் இருந்தது. இப்போ செய்யக்கூடிய அந்த தொழிலாகப்பட்டது நீங்க எந்த முயற்சிகள் செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது. அடுத்து வேலை செய்கின்ற மகர ராசி அன்பர்கள், நீங்க கடந்த காலத்துல நிறைய வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பீங்க. ஏழரை சனியின் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு பயம், இந்த வேலையினால நம்மளுக்கு ஏழரை சனி பாதிக்கப்படுமா, இந்த வேலையின் மூலமாக நமக்கு, ஏன்னா ஒவ்வொரு போற இடத்துலலாம் உங்களுக்கு அதிகாரிகள் மூலமாக தொந்தரவுகள் அதிகமாக இருந்தது. ஏன்னா உங்களுடைய அதிகாரம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் தான் தலைமை தாங்கக்கூடிய அந்த கிரகம் சூரியன். அவர் உங்களுக்கு எத்தனாவது அதிபதி பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. அந்த சூரியன்றவர் அஷ்டமாதிபதி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே வேலை செய்யக்கூடிய இடத்துல தலைமை நிர்வாகிகள் தான் இவங்களுக்கு தொந்தரவா இருப்பாங்க. இவங்க எப்போதுமே இந்த மகர ராசி அன்பர்கள் உழைக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க. ஆனாலும் அந்த உழைப்பை வெளியில் கொண்டு செல்லாதவர்களாக அந்த தலைமை அதிகாரிகள் உங்களுக்கு செயல்படுவாங்க. நீங்க இன்னைக்கு இவ்வளோ உழைச்சிருக்கிறீங்க, உங்களால இவ்வளோ லாபம் வந்திருக்குன்னா அது வெளியில தெரியவே தெரியாது. அந்த அளவிற்கு அந்த தலைமை நிர்வாகத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு உண்டான திறமையை எல்லாமே மூடி மறைக்கும் நபர்களாக தான் இருப்பார்கள் எப்போதுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதனால நீங்க எந்த அளவுக்கு தலைமை நிர்வாகத்துல இருக்கிறவங்களை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து செல்கிறீர்களோ, ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே எளிமையை கடைபிடிக்கக்கூடியவர்கள். அதே சமயத்துல எல்லோரிடமும் ஒரு சூழ்நிலைக்கேற்றவாறு மாறக்கூடியவர்கள்னு சொல்றதுல தப்பே இல்லை. அந்த அளவிற்கு மகர ராசி அன்பர்கள் தன்னைத்தானே எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்குவாங்கன்னு சொல்ற பழமொழிக்கு எதிர்க்கு எது ஏற்றாப்புல இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய சூழ்நிலைக்கேற்றவாறு தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்பவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அதை அதனால நீங்க எப்போதுமே ஒரு வேலை செய்யற இடத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தலைமை அதிகாரிகளை எந்த அளவிற்கு அனுசரித்து செல்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு உயர் பதவிகள் அதிகமாக வரக்கூடிய நேரம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்தே, வருடம் ஆரம்பித்த ஒரு மாதம் கழித்தே மே மாதத்துல உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்து குரு பகவான் வெளியாகிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வெளியாகிறார். பெயர்ச்சி ஆகும்போது, அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகும்போது மிக அதிக அளவுல உங்களுக்கு தே வருமானத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதிகமான வருமானத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு தே உங்களுக்கு உண்டான பாக்கியத்தை, எந்த ஒரு பாக்கியஸ்தானம்ன்றது ஒன்பதாம் இடம், அந்த பாக்கியஸ்தானத்திற்கே உண்டான பாக்கியத்தை கொடுக்கும் இடம்தான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி குருவாகப்பட்டவர், முயற்சி ஸ்தான அதிபதி குருவாகப்பட்டவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்க தொழில் பல மடங்கு வெளியில வ வளர்ச்சி அடைய போகுது. அடுத்து உங்களுடைய திறமை வெளியில வருவதற்கு உண்டான நேரம்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு வருடம்தான். அந்த ஏ மே மாதத்தில் பெயர்ச்சி ஆகிற அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களை வே ஒரு உயர்ந்த நிலைமைக்கு, அந்த குருன்றது பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவியை அடையக்கூடிய ஒரு காரக கிரகம். அந்த உயர்ந்த பதவியையும் உயர்ந்த ஒரு இடத்தையும் அடைவதற்கு ஒரு சாதகமான காலகட்டம் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க சேமித்து வைத்த பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா விரயமா செலவாயிருந்திருக்கும். ஏன்னா குரு ராகுவோட வக்ர கிரகத்தோட சேர்ந்திருந்தார், அடுத்து வக்ரமாகவே இருந்தார்.
உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்தாலும் அவருடைய வேலையை செய்ய முடியாத ஒரு நபராக தான் அந்த குரு உங்களுக்கு காட்சியளித்தார். இது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குரோதி வருடத்துல மே மாதத்துல அவர் ஐந்தாம் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே வரப்போகுது. நீங்க சேர்த்து வைக்கணும்னு நினைச்ச நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உங்களுக்காக சேர்த்து வைத்து ஒரு ஐம்பது பவுன் நகை வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே கடன்ல மூடி மூழ்கி போன ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு மூன்று வருடத்துல இருந்திருக்கும். ஒவ்வொரு வருடமும் நீங்க அந்த நகையெல்லாம் அழிக்கும் போது உங்களுக்கு உண்டான மனவேதனை யாருக்குமே இருந்திருக்காது. ஏன்னா அந்த அளவிற்கு அந்த கடன் தொல்லையாகப்பட்டது உங்களை ஒரு மிகப்பெரிய அளவுல மனவேதனைக்கு உள்ளாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியும் அடுத்து இந்த தமிழ் புத்தாண்டு வருடமான அந்த குரோதி வருடமும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமும், அதே சமயத்துல உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு ஒரு உயர் பதவியும் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அதிகமாக கிடைப்பதற்கு, அதாவது இது வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய தவிச்சிருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியின் மூலமாக நிறைய விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்க டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க, ஒண்ணுமே பிரச்சனை இருந்திருக்காது. உங்களுக்கும் உங்க கணவருக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனாலும் தேவையில்லாத செலவுகளை நீங்க அந்த இடத்துல சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம். இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் அதிகமாக காவல் தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். நீங்க மா மாசத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வம், காவல் தெய்வம்னா உங்க உங்க ஊர்ல இருக்கிற கூடிய அந்த காவல் தெய்வங்கள், கருப்பசாமி, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வே வேட்டைக்கு போகின்ற தெய்வங்கள்லாம் நிறைய பேர் அந்த ஊர்ல வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அது நமக்கு தெரியவே தெரியாது, எங்க இருக்கு எந்த இடத்துல இருக்குன்றது கூட யாருக்குமே அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் விசாரிச்சு அந்த காவல் தெய்வங்களுக்கு நீங்க ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து உங்களுடைய தெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து இந்த வருடத்துல பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க அந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்தும் தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வளர்ச்சி பல மடங்காக பெருகுவதற்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய மகர ராசிக்கு, இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த ராசி.
இந்த மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்ன்றதை நம்ம சொல்லியிருக்கிறோம். இது அவங்கவுங்க ஜாதகப்படி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தில் இப்போ தசாபுத்தி நடந்துட்டுருக்குறோம். இப்போ உங்களுக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி நடந்துட்டுருக்கலாம், இல்லை செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடந்துட்டுருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு தசாபுத்தி நடக்கும்போது அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, வலுவான இடத்துல இருக்கா இல்லை மறைவு ஸ்தானத்தில் இருக்கா, இந்த கோச்சார நிலவரப்படி உங்களுடைய ஜாதக அமைப்பு எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்றதுல உங்களுக்கு அது ஒரு தெளிவான ஒரு விவரம் கிடைக்கும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.